தயவு. பதிவு நூற்றி இருபத்தி ஒன்பது. அருட்பெருஞ்சோதி அகவல் உரை விளக்கம். திருவருட்பா ஆறாம் திருமுறை அருட்பெருஞ்சோதி அகவல் உரை விளக்கம். உரை விளக்கம் அருளியவர் தயாநிதி சுவாமி சரவணானந்தா, திண்டுக்கல். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அகவல் வரிகள் ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஒன்பது, ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறு. தயவு. உலகெல்லாம் கொல்லினோ உலப்பிலாமுதே அழகிலா பெருந்திரள் அற்புத அமுதே. உலகெல்லாம் கொல்லினோ உலப்பிலாமுதே அழகிலா பெருந்திரள் அற்புத அமுதே. உரை விளக்கம். அணுவை துளைத்து ஏழு கடலை புகட்டியது என்பது திருக்குறள் ஓர் உவமை. ஏழு கடலும் ஓர் உலகில் அடங்கும். அப்படி எத்தனையோ கோடி உலகங்களை கொண்ட அளவிடற்கரிய அகண்டாகார பிரபஞ்ச வெளிமுற்றும் நிறைந்து உள்ளது அருட்பெருஞ்சோதி. இதனை அப்படியே முழுமையாக ஆன்ம அணு தன் அகத்தில் கொண்டு விளங்குகின்றதாம். இது முக்கியம், மிக முக்கியம். மீண்டும் கவனிப்போம். அணுவை துளைத்து ஏழு கடலை புகட்டியது என்பது திருக்குறள் ஓர் உவமை. ஏழு கடலும் ஓர் உலகில் அடங்கும். அப்படி எத்தனையோ கோடி உலகங்களை கொண்ட அளவிடற்கரிய அகண்டாகார பிரபஞ்ச வெளி முற்றும் நிறைந்து உள்ளது அருட்பெருஞ்சோதி. இதனை அப்படியே முழுமையாக ஆன்ம அணு தன் அகத்தில் கொண்டு விளங்குகின்றதாம். இப்படி விளங்குகின்ற அந்த ஆன்ம அணுதான் நாமாக இருக்கிறோம். அது நம் தலை நடுவிலே விளங்கி கொண்டிருக்கின்றது.
இதனால் இந்த ஆன்ம அணுநிலையில் பிரபஞ்சம் முற்றுமே அடங்கியுள்ளதாம். ஆகையால் இதனை அருளால் அடைய பெற்றவன் அந்த அருள் அமுதத்தை உலகுக்கெல்லாம் எவ்வளவு காலம் வழங்கினும் சற்றும் குறைவுபடாதாம். இதுதான் உலகெல்லாம் கொல்லினும் உலப்பிலா அமுதே எனப்பட்டுள்ளது. இங்கு பதினெட்டாவது இயல் விளக்கமாக கொண்டு அவ்வமுதம் குறிக்கப்பட்டுள்ளதாம். உழப்பிலா என்றால் எடுக்க எடுக்க குறைவுபடாத என்று பொருள்படுவதாம். இதனை பௌராணிக மார்க்கத்தில் அட்சய பாத்திரத்தின் இயல்பாக தெரிவிக்கப்பட்டுள்ளதாம். ஈற்றிலே பத்தொன்பதாவது குறிக்கப்ப பத்தொன்பதாக குறிப்பாக அழகிலா பெருந்திரள் அற்புத அமுதம், அழகிலா பெருந்திரள் அற்புத அமுதம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அருளமுதின் உடைய ஆற்றல் எவ்விதத்தும் யாராலும் கணக்கிட்டு சொல்லக்கூடியதாய் இல்லையாம். இந்த அருளமுதினுடைய ஆற்றல் எவ்விதத்தும் எவராலும் கணக்கிட்டு சொல்லக்கூடியதாய் இல்லையாம். இவ்வளவு தன்மைகளும் கொண்டு விளங்குதல் அற்புதமாக குறிக்கப்பட்டுள்ளது. இந்த அருள் அமுதம் என்ற தலைப்பில் முன் பத்தொன்பது அடிகளில் அந்த அமுதின் சிறப்பு விளக்கமும் இயல்பும் பற்றி ஒரே தொடர் அடைமொழியாக குறித்துவிட்டு மேலே தனித்தனி ஓர் விசேட அடையுடன் அமுதத்தை பத்தொன்பது வகையிலே தான் விரித்து கூறியுள்ளார் என்பதை காண்கின்றோம். அவை அவன: ஒன்று மெய்ஞான ஆரமுது, இரண்டு சத்திய அமுது, மூன்று தனி திரு அமுது, நான்கு நித்திய அமுது, ஐந்து நிறை சிவ அமுது, நான்கு சச்சிதானந்த தனி முதல் அமுது, ஏழு மெய்ச்சிதாகாச விளைவருள் அமுது, எட்டு ஆனந்த அமுது, ஒன்பது அருள் ஒளி அமுது, பத்து தானந்தமில்லா தத்துவ அமுது, பதினொன்று நல்ல தெல்லமுது, பனிரெண்டு திரண்ட உள்ளமுது, பதிமூன்று கருணை புண்ணிய அமுது, பதினான்கு கைப்படா பெருஞ்சீர் கடவுள் வானமுது, பதினைந்து நான்கிடத்து ஓங்கிய அமுது, பதினாறு பனிமுதல் நீக்கிய பரம்பர அமுது, பதினேழு சிதம்பர அமுது, பதினெட்டு உழப்பிலா அமுது, பத்தொன்பது பெருந்திரளமுது.
இப்படி பத்தொன்பது வகையில் அந்த அருட்பெருஞ்சோதி அமுதை போற்றிக் கொண்டுள்ளார். ஏன் இப்படி பத்தொன்பது அடிகளில் அருளமுதின் விளக்கத்தை முதலில் கூறிவிட்டு பின் பத்தொன்பது வகையில் அந்த அமுதின் அனுபவ பயன் ஏற்பட தனித்தனி சிறப்பித்து வழங்கியுள்ளார். இந்த பத்தொன்பது ஒரு விசேட எண்ணாக இருக்கின்றது. இது கடவுளான்ம அனுபவத்தை குறிப்பதாய் உள்ளதாம். ஓங்காரமான கலசத்து அமுது உன்னில் போங்காலமில்லை புரிந்து என்பது அவைக்குரல். ஓங்காரமான கலசத்து அமுது உன்னில் போங்காலமில்லை புரிந்து அவ்வைக்குரல். இந்த ஓங்கார வண்ணமானது நம் கடவுள் ஆன்ம நிலை. ஓங்கார ஆன்மா ஒன்பதாகிய நவ அல்லது பிரணவமாய் இருக்க அதன் உட்பொருளாக உள்ள அமுதம் பத்தாக அனுபவப்படுகின்றது. இதனால் இந்த அருளமுத நிலையை விளக்கித் தர பத்தும் ஒன்பதும் ஆகிய பத்தொன்பது வகையில் போற்றி பணிந்து பயன் கொண்டுள்ளார் என்று அறிதல் கூடும். இந்த இறையருளின் பயன் செயலே அன்றி இது இறையருளின் பெரும் செயலே அன்றி வேறு யாதோ? தற்செயலாய் இந்த அடிகள் இப்படி அமைந்து விட்டுள்ளது என்று சிலர் எண்ணக்கூடும். சரி, அந்த தற்செயல் என்பதும் என்ன? தத் என்ற கடவுளை குறிக்கும் வட சொல்தானே தமிழ் வழக்கில் இப்படி தர் என வந்துள்ளதால் எல்லாம் கடவுள் செயலே என்பதுதான் பொருத்தமானதாகும். தற்செயல் என்பது தற்செயல், கடவுள் செயல் என்று பொருள். ஒன்றாகிய பதியின் உண்மைதான் யாவுமாய் உலகில் வெளிப்பட்டிருத்தலின் நாமறிந்த சிறந்த பொருள்கள், நாமறிந்த சிறந்த ஆற்றல்கள், செயல்கள், தோற்றங்கள் மற்றும் விசேடமான எதையும் எடுத்துக்கொண்டு அதனதன் இயல் செயல் பயன்களோடு கடவுள் பண்பை ஏற்றி கண்டு களித்து அனுபவம் விளைக்க உதவியாக இப்படி பல பலவாக புனைந்து அருள் நலம் விளங்க விவரித்து வருகின்றார் நம் வள்ளல் பெருமான் என நன்கு அறிகின்றோம். இதுவரை அருளமுதம் என கடவுளை போற்றிவிட்டு மேல் அருட்ஜோதியை மணி என வாழ்த்தி வாழ்வு பெறச் செய்கின்றார். அந்த அருள் மணியை இனி காண்போம். தயவு. தலைப்பு மணி. அகவல் வரிகள் ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்று, ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு.
தயவு. அண்டமும் மண் அண்டமும் அதன் மேல் அண்டமும் அவற்றுள பண்டமும் காட்டிய பரம்பரமணியே. அண்டமும் அதன் மேல் அண்டமும் அவற்றுள பண்டமும் காட்டிய பரம்பரமணியே. உரைவிளக்கம். நமது அருட்பெரும் ஜோதியை ஈண்டு மணியாக கொண்டு போற்றிக் கொள்ளப்படுகின்றது. உலகில் விளங்கும் நவரத்தினங்களையும் பொன் முதலான உயர் தாது பொருள்களையும் பாதரச கற்றையும் கட்டையும் மணியாக போற்றிக் கொள்ளுவர் சிலர். அன்றியும் நவதானியங்களையும் தாமரை முதலியவற்றின் வித்துக்களையும் சாதாரண மக்கள் மணியாக கூறுவர். ஆன்மாவும் அது உவமிக்கப்படும் கருநெல்லியும் மணியாக கொள்ளுவர் சித்த கணத்தார். அருள் என்னும் பொருள் தரும் ஓம் என்னும் பிரணவமே நவமணியாக திருவருளால் கண்டு அடைந்தால் நவ நவமான சித்திகளும் சுகானந்த பெருவாழ்வும் சித்திக்கும். ஆதலின் நம் அருட்பெரும் ஜோதியையே லட்சிய மணியாய்க் கொண்டு போற்றுவோம். மீண்டும் கவனிப்போம். அருள் என்னும் பொருள் தரும் ஓம் என்னும் பிரணவமே நவமணியாக திருவருளாலே கண்டு அடைந்தால் நவநவமான சித்திகளும் சுகானந்த பெருவாழ்வும் சித்திக்கும். ஆதலின் அருட்பெரும் ஜோதியையே லட்சிய மணியாய்க் கொண்டு போற்றுவோம் நாம். நமது அருட்பேரொளி மணிக்கு இயல்பாகவே ஒளி உண்டு, லைட். அது அருளாலே விளங்கும் அருள் ஒளியாகும். புற வான்வெளியில் ஒளிவிடுகின்ற ஜோதி ஞாயிறும் ஒளி உடையதுதான். அதன் ஒளி அருள் ஒளி அல்ல, அது பூத ஒளியே ஆகும். அந்த விண்மணி ஒளியால் இந்த அண்ட உலகப் பொருள்களை ஒருவாறு காண முடிகின்றது. இந்த உலகத்தை பூராவுமோ இதன் பொருள்களை அனைத்தையுமோ இந்த ஞாயிற்று ஜோதியால் முழுமையாக கண்டுகொள்ள முடிகின்றது இல்லையாம். ஆனால் நமது அருட்ஜோதி மணியோ பர அம்பர அல்லது பரமாகாசத்து இலங்குகின்ற ஒன்றாக இருக்கின்றது. இந்த அருள் மணி ஒளிதான் இந்த பூமியாகி அண்டம் முழுவதையும் இதுபோல் அகல் வான்வெளியில் உள்ள அண்டங்கள் யாவையும் இதிலும் அவற்றிலும் உள்ள பொருள்கள் எல்லாவற்றையும் கண்டுகொள்ளச் செய்கின்றதாம் இந்த நம் அருள் ஒளி மணி. இது பரம்பரமணி ஆகும். அடுத்து அகவல் வரிகள் ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி மூன்று ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி நான்கு. தயவு. பிண்டமும் அதில் ஒரு பிண்டமும் அவற்றுள பண்டமும் காட்டிய பராபரமணியே. பிண்டமும் அதில் ஒரு பிண்டமும் அவற்றுள பண்டமும் காட்டிய பராபரமணியே. உரை விளக்கம். மேலே பரம்பரம் என்றது பர பிளஸ் அம்பரம் பரம்பரம், அதாவது பரமாகாசம் எனவும் அது பரமாகாச கடவுள் வடிவாகவும் கண்டுகொண்டோம். அதனால் அண்ட காட்சி அதற்குரியதாய் கண்டுகொண்டோம். இப்போது இங்கு குறிக்கப்படுவது என்ன எனில் பராபரமணியாம். பராபரமணி இது பரம் பிளஸ் அபரம் என பிரித்தறியப்படும் போது பரம் கடவுளாகவும் அபரம் ஆன்மாவாகவும் இருப்பதால் பராபரம் என்பது கடவுள் ஆன்மாவாகவே கொள்ளலாகின்றது. நமது ஆன்மாவே இந்த பராபரமணியாக உள்ளதாம். அகண்ட நிறை கடவுள் ஒளியிலிருந்து பில்லப்பட்டது பிண்ட ஆன்மாவாகும். அகண்ட நிறை கடவுள் ஒளியிலிருந்து பில்லப்பட்டது பிண்ட ஆன்மாவாகும். அண்டத்தில் உள்ளவாறு இந்த மனிதனிலும், அதாவது பிண்டத்திலும் உண்டு என்பர். அதாவது அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் உண்டு. இந்த பிண்ட ஆதார ஒளியே நம் கடவுள் ஆன்மாவாக இருக்கின்றது. நாம் ஆன்மாவாகிய பராபரமணி நிலையில் இருந்து நோக்கும்போது நாம் ஆன்மாவாகிய பராபரமணி நிலையிலிருந்து நோக்கும்போது இந்த தேகமாகிய பிண்டத்தின் ரகசியமெல்லாம் கண்டுகொள்ளப்படுகின்றதாம். இந்த உடலின் தலைப்பாகம் அண்டம் என்றும் தலைக்கு கீழ்ப்பாகம் பிண்டம் என்றும் கூறுவர். இந்த பிண்டத்தில் பிண்டமாகிய பகுதியில் உட்கருவி கரணங்கள், ஆறு ஆதாரங்கள் ஆகியவை உள்ளவாம். இவைகளையே பண்டங்கள் என்கின்றார் இங்கு. இவற்றையெல்லாம் விளக்கமாக ரகசியமெல்லாம் வெளியுறக் காட்டி அவற்றின் பெறலரும் பயன்களையெல்லாம் மேலான பராபரமணி நிலையிலிருந்து பெற்று ஆனந்திக்கும்படி செய்து விடுகின்றதாம். சுத்த சன்மார்க்க அனுபவம் எல்லாம் கழுத்துக்கு மேல் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. சுத்த சன்மார்க்க அனுபவம் எல்லாம் கழுத்துக்கு மேல் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அருளாலே பராபரமணிமயமாய் நின்று அருளாலே பராபரமணிமயமாய் நின்று பூரணமான பிண்டாதார சித்திகளையெல்லாம் பூர்ணமாய் பெற்று கொள்ளலாகும். இப்படி பெறாது யோக ஞானியர் கீழ் ஆதாரங்களில் ஒவ்வொன்றிலும் பல பல நாட்கள் சாதனை புரிந்து ஏகதேச சித்திகளை பெற்று மேலேறிக் கொண்டிருப்பர். முடிவில் மேல்நிலையில் ஒடுங்கி மடிந்து போய்விடுவர். ஆதலின் இந்த யோக நெறி தவறே ஆகும். ஹடயோக சாதகர்கள் ஹடயோக சாதகர்கள் பெரும் பாடுபட்டு குண்டலியை கீழிருந்து எழுப்பி மேல் செலுத்தி சித்திகள் பலபுரிந்தும் முடிவில் நிராதார நிலை உறும்போது தன் உணர்வு முற்றும் அழிந்து உள்ளொளியில் உறைந்து பரவசத்தே மறைந்து போகின்றனர். சுத்த சன்மார்கியோ அருள் விசாரத்தால் நேரடியாக பதிமயமாயிருந்து அருள் வாழ்வு வாழும்போது சூரியன் உதயமானால் தாமரைகள் மலர்ந்து விளங்குவன போல் அருட்ஜோதி அகத்தில் அனுபவப்படும் போது ஆராதார நிராதார கமலங்கள் எல்லாம் தாமே மலர்ந்து அவற்றின் நிறை அனுபவத்தையும் வழங்கி வாழ்விப்பதாம். இது முக்கியம். மீண்டும் ஒரு முறை கவனிப்போம். உள் சுத்த சன்மார்க்கியோ அருள் விசாரத்தால் நேரடியாக பதிமயமாயிருந்து அருள்வாழ்வு வாழும் போது சூரியன் உதயமானால் தாமரைகள் மலர்ந்து விளங்குவன போல் அருட்ஜோதி அகத்தில் அனுபவப்படும் போது ஆராதார நிராதார கமலங்கள் எல்லாம் தாமே மலர்ந்து அவற்றின் நிறை அனுபவத்தையும் வழங்கி வாழ்விப்பதாம். இப்படி இயற்கையில் மலர்ந்து சக்தி வழங்கப் பெறுதலை விட்டுவிட்டு அங்கங்கு மன ஒளியை ஏற்றி தவ அனலை மூட்டினால் ஆதார கமலங்கள் இயற்கையாக மலருமா? அவற்றின் நற்பயன் தான் கிடைக்கப் பெறுமா? அருள் உடையார் இந்த யோக நெறி செல்லார் என்று அறிய வேண்டும்.
நம் பெருமான் இந்த அருள் ஒளி மணியை அகத்தில் கண்டு அதன் மயமாயிருந்து கொண்டு அருட்பெரும் சித்திகளெல்லாம் தனக்கு உரியதாய் கொண்டு திகழ்கின்றார். இங்கு குறிப்பிடப்படுகின்ற அருட்பெருஞ்சோதிமணி ஒன்றேதான் உண்மையில் இருப்பது. இங்கு குறிக்கப்படுகின்ற அருட்பெருஞ்சோதிமணி ஒன்றேதான் உண்மையில் இருப்பது. இந்த மணியின் இயலும் செயலும் பயனும் பலவாய் அனுபவப்படுவதாய் உள்ளன. அப்படி கண்டுகொள்ளப்படும் அனுபவத்தால் ஓர் ஒரு காரண கற்பனை பெயர் வழங்கியுள்ளனர். முதலில் பரம்பரமணி என குறித்து அதுகொண்டு அண்டவெளியில் கறங்குகின்ற அண்டங்களின் ரகசியத்தையும் அந்த அண்டங்கள் தோறும் உள்ள பண்டங்களையும் கண்டுகொள்ள முடிகின்றது என்றார். இந்த அடிகளில் அதே அருள் மணியைத்தான் பராபரமணியாக காண்கின்றார். இது ஆன்ம வண்ணமாய் கண்டுகொள்ளப்படுவதோடு இதுவே எங்கெங்கும் இருக்கின்ற ஆன்மாக்களின் பிண்ட தேக ரகசியங்களையும் அவ்வுடலில் அகமிருக்கும் கருவி கரணாதிகளையும் ஆதார விளக்க அனுபவ உண்மையும் வழங்குவதாய் அறியப்பட்டதாம். ஆகவே இது இரண்டாவதாக குறிக்கப்பெற்ற பராபரமணியாக உள்ளதாம். தயவு. அடுத்து அகவல் வரிகள் ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஐந்து ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தாறு. நினைத்தவை நினைத்தவை நினைத்தாங்கே துர அனைத்தையும் தரும் ஓர் அரும்பெறல் மணியே அரும்பெறல் மணியே. நினைத்தவை நினைத்தவை நினைத்தாங்கே துர அனைத்தையும் தரும் ஓர் அரும்பெறல் மணியே. உரை விளக்கம் மூன்றாவதாக நம் அருள்மணியே இங்கு அரும்பெறன் மணியாக அணிந்து கூறப்பட்டுள்ளதாம். என்ன காரணத்தால் நம் பதி அரும்பெறல் மணியாக புனைந்து கூறப்படுகின்றார் என்பதை சற்று ஆராய்வோம். ஒருவன் சுத்த சன்மார்க்க முறையில் அகநிலையில் அருள் ஒளிப்பதியோடு அத்துவிதமாயிருத்தலை சத்திசாரத்தால் உணர்ந்து அதுவாகி நிற்கின்றான். அப்போது அவன் தன்னை முற்றிலும் பதிமயமாக்கிக் கொண்டு அப்பதியின் செயலே தன்மூலம் வெளிப்படக் கண்டுகொள்ளுகின்றான். கடவுளே எதையும் நினைக்கவோ வேண்டவோ செய்யும்போது அதையே அந்நிலை அந்நிலை நிற்கும் இவன் நினைக்கின்றான்.
கடவுளே எதையும் நினைக்கவோ வேண்டவோ செய்யும் போது அதையே அந்நிலை நிற்கும் இவன் நினைக்கின்றான், வேண்டுகின்றான். இப்படி நினைக்கப்பட்டவுடன் திருவருளால் அதை ஒரு நொடியில் வரவழைத்து வழங்கப் பெற்று விடுகின்றான். எல்லாம் செய்யும் ஆற்றலுடைய ஆண்டவர் வேண்டிய எதையும் உடனுக்குடன் வருவித்துக் கொடுக்கும் செயல் அவர்க்கு இயல்புதானே. இவ்வுண்மையை கொண்ட நம் அருள் ஒளி மணியைத்தான் எங்கு நினைத்தவை நினைத்தவை நினைத்தாங் எய்துற அனைத்தையும் தருமூர் அருள்பெருன் அரும்பெறன் மணியே என்றுள்ளார். இது முக்கியம். மீண்டும் ஒரு முறை பார்ப்போம். ஒருவன் சுத்த சன்மார்க்க முறையில் அகநிலையில் அருள் ஒளிப்பதியோடு அத்துவிதமாயிருத்தலை அருள் ஒளிப்பதியோடு அகநிலையில் அத்துவிதமாயிருத்தலை சத்விசாரத்தால் உணர்ந்து அதுவாகி நிற்கின்றான். அப்போது அவன் தன்னை முற்றிலும் பதிமயமாக்கிக் கொண்டு அப்பதியின் செயலே தன்மூலம் வெளிப்பட கண்டுகொள்ளுகின்றான். கடவுளே எதையும் நினைக்கவோ வேண்டவோ செய்யும் போது அதையே அந்நிலை நிற்கும் இவன் நினைக்கின்றான், வேண்டுகின்றான். இப்படி நினைக்கப்பட்டவுடன் திருவருளால் அதனை ஒரு நொடியில் வரவழைத்து வழங்கப் பெற்று விடுகின்றான். எல்லாம் செய்யும் ஆற்றலுடைய ஆண்டவர் வேண்டிய எதையும் உடனுக்குடன் வருவித்துக் கொடுக்கும் செயல் அவர்க்கு இயல்புதானே. இவ்வுண்மை கொண்ட நம் அருள் ஒளி மணியைத்தான் இங்கு நினைத்தவை நினைத்தவை நினைத்தாங்கு எய்துற அனைத்தையும் தருமோர் அரும்பெறல் மணியே என்றுள்ளார். ஆன்ம அறிவாம் பாற்கடலில் கடந்து எடுக்கப்பெற்ற தேவாமிர்தத்திற்கு பின் வெளிப்படதாம் வெளிப்பட்டதாம் சிந்தாமணி. இதுவும் ஒருவருக்கு சிந்தித்ததை வேண்டினதை எல்லாம் கொடுப்பதாக கூறியுள்ளனர். இது ஆன்ம சக்தி விளக்க கற்பனையே அன்றி வேறு அல்லவாம். கடவுளுக்கும் இந்த அருஞ்செயல் தன்மை உண்மையால் வேண்டுவோர் வேண்டுவதை ஈவான் கண்டாய் என்கின்றனர். மெய்யருள் அறிவால் மெய் அருள் அருள் அறிவால் நம் அரும்பெறன் மணியை அடையப் பெறாமல் மருள் விளக்கம் கொண்ட மாந்தர் சிலர் மந்திர தந்திர உபாசனா முறையால் சிறிதளவு தெய்வ சக்தி துணையை கொண்டு உண்மையை அறியா உலகவர் பலரும் வியக்கும்படி ஏதேதோ பண்டங்களை வருவித்து கொடுக்கின்றனர். இவர்களின் இச்செயல் கண்டு மிக மதித்து கொண்டாடுகின்றனர் சிலர். இவர்களும் தம்மை ஏதோ கடவுள் அருளால் பெரிய சக்தியை பெற்றுவிட்டதாக தற்பெருமைப்பட்டு கொண்டு அகங்கரித்து முடிவில் அழிவுறுகின்றனர். அகங்காரம் ஒழித்து அருள் மயமானால் தம்மை காட்டிக்கொள்ளாரே அந்த அருளாளர். அகங்காரம் ஒழித்து அருள் மயமானால் தம்மை காட்டிக்கொள்ளாரே அந்த அருளாளர். விளம்பரப்படுத்த சற்றும் இசையார். திருவருள் தானே இவர்களில் பூரணமாய் வெளிப்பட்டு பேரின்ப சித்தி செயலோடு என்றென்றும் விளங்க வைப்பது சத்தியம் சத்தியம். ஆகவே கடவுள் மனிதனுக்கு கொடுத்துள்ள கடவுள் மனிதனுக்கு கொடுத்துள்ள அன்பும் அறிவும் ஆற்றலும் கொண்டு காலமுள்ள போதே திருவருளின் உண்மையை கண்டு அடைந்திடல் வேண்டும். கடவுள் மனிதனுக்கு கொடுத்துள்ள அன்பும் அறிவும் ஆற்றலும் கொண்டு காலமுள்ள போதே திருவருளின் உண்மையை கண்டு அடைந்திடல் வேண்டும். காலதாமதம் செய்து கொண்டிருந்தால் வாய்ப்பு ஏற்படாமல் போகும். மெய்யன்பு நிறையாத அறிவாற்றலால் பெறப்படுகின்ற அற்ப சக்தி சித்திகளினால் அகங்களித்தும் அகங்கரித்தும் வீண் போய்விடக்கூடாது. அன்பறிவை பெருக்கி அகங்கரிப்பை ஒழித்து அன்பறிவை பெருக்கி அகங்கரிப்பை ஒழித்து அகநெகிழும் சமயம் அகம் நெகிழும் சமயம் அருள் ஒளி உள்ளிருந்து பெருகும். அதுகொண்டு அருள் அனுபவம் ஓங்க வாழ்தல் வேண்டும். அருள்நிலை பெற்றுவிட்டால் அருள்நிலை பெற்றுவிட்டால் அருள் இன்பச் செயல் புரிந்து கொண்டு ஆனந்தமாய் என்றும் வாழலாம். தயவு.